<laughs> என்னப்பா என்னையே பாத்துக்கிட்டு இருக்க? <laughs> மக்கா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு வாரமா தான் மக்கா நான் நிம்மதியா இருக்கேன். அதான் உன்னை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க. <laughs> நீ மட்டும் எனக்கு தக்க சமயத்துல உதவி பண்ணாம இருந்திருந்தேன்னு வச்சுக்க, இந்நேரம் வீட்டுல உள்ள சட்டி புட்டி எல்லாம் கழுவிக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு நான் குறுக்கு உடஞ்சு போய் கிடந்திருப்பேன். எப்பா இப்பயாவது நான் புத்திசாலின்னு நம்புதியா? ஆமா மக்கா, என் மவன் பயங்கரமான அதிபுத்திசாலிலா. <laughs> எப்பா சத்தம் போட்டு பேசாதீங்க, வீட்டு பக்கம் வந்துட்டோம். ஆஹா ஆமல, பேசி பேசியே வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டோம். வாசல்ல உன் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டியும் நின்னுட்டு இருக்காள. அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதுதான். இரவினில் ஆட்டம்,
பகலினில் தூக்கம். இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம்.
லேய் என்னெல்லாம் நடக்கு இங்க? அதுதான்ப்பா எனக்கும் ஒண்ணும் புரியல.
ஒண்ணுமே புரியல உலகத்துல.
ஏல ரெண்டு பேரும் வாசல்ல நின்னு இப்படி ஆடிட்டு கிடக்காளுல. அதுவும் இல்லாம நாம பாடுற பாட்டுக்கு எச பாட்டு வேற பாடுதாவோ. ஆமாப்பா, நானும் அதை ஒண்ணும் புரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கேன்.
எத்தே, உங்க வீட்டுக்காரரும் எங்க வீட்டுக்காரரும் வந்துட்டாவோ? எத்தே, பதிலடிய கொடுக்க ஆரம்பிச்சிருவோமா? மருமோள அவசரப்படாத, கொஞ்சம் நம்ம பொறுத்து தான் போகணும். என்னத்தை இப்படி சொல்லுதிய? ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு எவ்வளவு கோபம் வருது தெரியுமா? உனக்கு எவ்வளவு கோபம் வருதோ அதை விட பல மடங்கு கோபம் எனக்கும் வரும் மருமோள. அப்புறம் என்னத்தை, பதிலடிய காட்டிட வேண்டியதுதானே ரெண்டு பேருக்கும். மருமோள கொஞ்சம் பொறுமையா இரு. ஓஹோ, நீங்க அப்படி சொல்லுதியலா? ஆமா மருமோள, பொறுமை கடலினும் பெரியது. சரி தே, உங்க வாக்குப்படியே நடக்கட்டும். முதல்ல கையில வச்சிருக்க பாட்டில முதல்ல பின்னாடி மறைச்சு வைங்க. அப்புறம் உங்க வீட்டுக்காரரும் என் வீட்டுக்காரரும் பாத்துருவாவோ. ஐயோ மருமவளே, எனக்கு கை காலெல்லாம் வலிக்குதே.
ஏல உங்க அம்மா இப்ப எப்படி பேசுதுன்னு பாத்தியல? அதான் நான் பார்த்தேன்.
எத்தே கவலைப்படாதீங்க தே, கை கால் வலி எல்லாம் சீக்கிரமா சரியாயிரும். எனக்கும் கையும் காலும் ரொம்ப வலிக்குதே.
என்னடி கை கால் வலிக்குன்னு ரீல் விடுத? இவ்வளவு நேரமா நல்லா கையை நீட்டி கால் நீட்டி ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு கிடந்திய வாசல்ல நின்னு.
ஏங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நானும் அத்தையும் கை கால் வலியில எவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்,
கோவப்படாதீங்க.
என்னது கோவப்படக்கூடாதா? எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி வீட்டு வாசல்ல நின்னுட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பிய. ஏல அவ ரெண்டு பேரும் எச பாட்டு பாடுனவல்ல, அதை கேளுல. ம், எங்க அப்பா சொன்ன மாதிரி நான் பாடின பாட்டுக்கு நீங்க ரெண்டு பேரும் எச பாட்டு பாடுனே இல்ல?
ஏங்க பாட்டு பாடுனது ஒரு குத்தமாங்க. நீங்க பாடின லைனுக்கு அடுத்த லைன் அது தானங்க வரும், அதாங்க பாடணும். ஆமாக்கா, நீங்க மட்டும் நல்ல அளவோல பாட்டு பாடுவீல்ல, அதே மாதிரி எங்களுக்கும் பாட்டு பாட திறமை இருக்குன்னு காட்டணும், அதுக்குதான் பாடணும். ஆமாங்க, அது இல்லாம அம்மிலையும் ஆட்டுக்கல்லுலயும் சட்னிக்கும் குழம்புக்கும் மாவுக்கு அரைச்சி அரைச்சி எங்க ரெண்டு பேருக்குமே ஒரே கை காலு இடுப்பு வலிங்க. அதனால தான் இப்படி காத்தோட்டமா நின்னு எக்ஸசைஸ் பண்ணுனா கொஞ்சம் சரியாகுமேனு தான் நானும் அத்தையும் கை காலெல்லாம் ஆட்டிக்கிட்டு நின்னாங்க.
ஓஹோ, அப்ப நாங்க வரும்போது நீங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு நிக்கல, எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்திய அப்படிதானே?
ஆமாக்கா, கறிக்கிட்டா சொன்ன. ஏத்தே, அது கறிக்கிட்டு இல்ல, கரெக்ட். என்னவோ மருமோள, நான் சொல்லத நீ புரிஞ்சுக்கிட்டே இல்ல, அது போதும் எனக்கு, அது போதும் எனக்கு, அது போதுமே.
வாய மூடிட்டி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு பாட்டு பாடிட்டு கிடக்கா.
ஏங்க கோவப்படாதீங்க.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அரிசி உளுந்தெல்லாம் ஊற போட்டு போனே, மாவு அரைச்சு வச்சேலா?
ஏங்க எங்க மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையாங்க?
என்னட்டி இறக்கம் இல்லையா, இறக்கம் இருக்கான்னு கேட்டு கிடக்கா.
ஆமாங்க, ஒரு வாரமா நானும் அத்தையும் அம்மிலையும் அரைச்சி ஆட்டர்லையும் அரைச்சி நல்ல கை கால் வலியோட இருக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாளாவது நான் பக்கத்து வீட்டு கவிதாக்கா வீட்டுல போய் கிரைண்டர்ல மாவு அரைச்சிட்டு வரேங்க.
அப்படின்னா இன்னும் மாவு அரைக்கல அப்படிதானே?
ஆமாங்க, கோவப்படாதீங்க. அதான் சொன்னோம்ல கை கால் குறுக்கெல்லாம் ஒரே வலின்னு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது டி. ஆட்டர்ல இப்போ இந்த நிமிஷமே மாவரைச்சு வச்சே ஆவணும். ராத்திரிக்கு இட்லி சுட்டு சட்னி அம்மில அரைச்சே ஆவணும்.
யாமல இப்படி கொஞ்சம் கூட எங்க மேல இரக்கமே காட்டாத மனுஷனா மாறிட்ட.
ம், அது அப்படிதான். நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டோம் பத்தியாப்பா, அதனாலதான் இவர் ரெண்டு பேரும் வேலை விட்டு செய்யாம ஜாலியா இப்படி வாசல்ல உட்கார்ந்துருக்காவோ. ஆமல, அது தெரிஞ்ச விஷயம் தானே. அதுவும் இல்லாம மாமியாரும் மருமவளும் இப்போ ஒண்ணு சேர்ந்துட்டாவோ பத்தியா, அதனால ரெண்டு பேரும் ஐடியா போட்டுதான் வேலை செய்யாம இப்படி வாசல்ல உட்கார்ந்துருக்காவோ. ஆமாப்பா, இதெல்லாம் சரியே வராது. இங்க பாருட்டி, எனக்கு வெளியே போயிட்டு இருந்து ஒரே கை காலெல்லாம் வெளியே எடுக்கு. எனக்கு கை காலெல்லாம் வந்து அமுக்கி விடு.
ஏங்க என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாட்டி, எனக்கு கை காலெல்லாம் வலிக்கி, கை காலெல்லாம் வந்து அமுக்கி விடு. ஏமா, அப்பாவுக்கும் கை காலெல்லாம் வலிக்கான், நீயே வந்து கை காலெல்லாம் அமுக்கி விடு. எப்பா வாப்பா, நம்ம வீட்டுக்குள்ள போவோம். ஆ சரி மக்கா. என்ன ரெண்டு பேரும் இப்படியே நின்னுகிட்டே இருக்கிய, வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
கோவப்படாதல, நாங்க வாரோம்.
அந்த பயம் இருக்கட்டும்.
எப்பயும் வாங்க போவோம், இல்லனா உங்க மவன் திருப்பி வந்துருவாரு. ஆ சரி மருமோளே. மருமோளே அந்த பாட்டில எடுத்துட்டு வா. ஏத்தி அது வெத்து பாட்டில தே, எல்லாத்தையும் தான் நாம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிச்சிட்டோம்ல. அப்ப அதை உடைச்சு போட்டுட்டு வா மருமோளே. ஆ சரிங்க தே. ஏத்தி நீங்க சொன்ன மாதிரி பாட்டில உடைச்சு போட்டுட்டு நீங்க வாங்க தே போவோம். ஆ சரி மருமோளே, வா போவோம். யாத்தாடி பாட்டில உடைச்சு போட்டிருக்கேன். நல்ல வேளை நம்ம மிதிக்காம வந்தோம். ஆ இப்பதானே எனக்கு புரியுது எங்க என்ன நடந்திருக்கும்னு. மாமன் கிடந்த ரெண்டு பேரையும் போட்டு யாசிட்டு கிடந்தான். இப்ப பார்த்தா மாமியார் மருமகளும் பின்னாடியே பம்மிக்கிட்டு போறாளுவல. பாட்டில் வேற உடைஞ்சு கிடக்கு. அடியே சுசீலா, மேனகா, உங்களுக்கு வேணும் டீ, இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். பாட்டில் இருக்கப்பட்டத என் லேடி ஊத்ததுக்கு ஓடியே வந்த மேனகா, இன்னைக்கு உன் மாப்பிள உன் கைய முறிச்சு அடுப்புல வைக்க போறான் பாருடி. மாமியார் மருமகளும் வாசல்ல நின்னுகிட்டு பாட்டுல கையில வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போட்டியா? உன் மாப்பிள்ளையும் உன் மவனும் வந்துட்டாவல்ல, இவர் ரெண்டு பேரும் இன்னைக்கு உங்களுக்கு ஆப்பு வைக்க போறா பாருடி. அத வேடிக்கை பார்க்கதானே வந்து நிக்கேன். ஐயா, இந்த நேரமா பார்த்து என் மருமகளை கூட்டிட்டு வரலையே, அவள் இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கணுமே. கவிதா, ஏ கவிதா, வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வருவோம். சீக்கிரம் சண்டை ஆரம்பிச்சிருவாங்களே. சேத்தாடி மரகதக்கா வீட்டுக்கு ரெண்டு மூணு பேர் போறாவல. போகப்பட்ட ஆட்களை பார்த்தா மாப்பிள்ளையும் பொண்டாட்டி அப்புறம் ஒரு மகன் அப்படித்தானே இருக்கு. ஒருவேளை பொண்ணு பக்கத்துக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருப்பாங்களோ? அப்படியா தான் இருக்கும். இவன் மூணு பேரையும் முன்ன பின்ன நம்ம பார்த்தது இல்லையா, புதுசாலாம் இருக்கு. மரகதக்கா சொன்னது சரியா போச்சா? எப்படி நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்கா? சரியான ஆட்கள் தான். அக்கம் பக்கத்துல ஒரு வார்த்தை சொன்னாவலன்னு பாரு. என்னமோ பிள்ளை என்ன காலேஜ் முடிக்கிறதுக்கு ரெண்டு மூணு மாசம் இருக்கு, அப்படியே படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் வேலை பாப்பா, அதுக்கப்புறம் தான் என் மவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு மரகதக்கா சொன்னாவா? அப்ப இப்ப மட்டும் எப்படி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காவோ? அப்ப யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, கமுக்கமா கல்யாணத்தை முடிக்கணும்னு தானே நினைச்சிருக்காவோ? இப்படி ஒரு புத்தியாமா? ஏன் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்லல. நமக்கெல்லாம் தெரிஞ்ச அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட நம்ம ஏதாவது போட்டு கொடுத்து கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம்னு பயந்துட்டாவோ. இங்க பாரு கீதா, யாரும் உன்னை பார்த்து ஒண்ணும் பயப்படல. ஏக்கா என்ன சத்தம் போட்டுக்கிட்டே வாரிய? பின்ன சத்தம் போடாம உன்னை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் விருந்தா வைக்கணும். ஏக்கா நீங்க பாட்டுக்கு வந்தியா சும்மா சத்தம் போட்டு கிடக்கிய? இங்க பாரு, என்ன ஏதுன்னு தெரியாம ஒண்ணும் நான் உன்கிட்ட சத்தம் போடல. ஆமா, கேட்கறதுக்கு நாதி இல்லன்னா சும்மா வந்து சத்தம் போடதானே செய்விய. இங்க பாரு, சும்மா தேவையில்லாததை பேசிட்டு கிடக்காத. மரகதக்கா வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் வந்திருக்காவோ. இங்க பாரு, நீ ஏதாவது தில்லுமுல்லு பண்ணி ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணுனேன்னு வச்சிக்க. ஆமா, எனக்கு வேற வேலையும் ஜோலியும் இல்ல பாருங்க. அடுத்த வீட்டுல போய் பிரச்சனையை உண்டு பண்ணணும் தானே காத்துட்டு கிடக்கேன். ஆமா, நீ காத்துக்கிட்டு தானே இருப்ப. பாரு, உன்னை பத்தி எல்லாம் வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். மரகதக்கா உன்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்ல சொன்னாவோ, அதை தான் சொல்ல வந்திருக்கேன். என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பக்கத்துக்கு வந்திருக்காவோ, அதனால நீங்க எல்லாரும் வாங்கன்னு என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சாவளோ? ஆமா ஆமா, நீ முக்கியமான ஆள் இல்ல, நீ வந்தாதானே பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் பாத்துக்கிடுவாவோ, அதுக்குதான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாவோ. ஆள பாரு ஆள. இங்க பாரு கீதா, நீ ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணுனேன்னு வச்சிக்க, அப்புறம் எந்த வீட்லயும் நீ நடையேற முடியாது சொல்லிவிட்டேன். ஆமா, என்னது, எந்த வீட்லயும் நடையேற முடியாதா? ஆமா, இத ஒண்ணும் நான் சொல்லல, மரகதக்கா தான் சொல்லி அனுப்புனாவோ. என் மவளை பொண்ணு பாக்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வாராவோ, இவ தெருவுல நின்னுகிட்டு ஏதாவது தில்லுமுள்ளு வேலைய பார்த்தான்னா அத்தோட சரி, அவளை இந்த தெருவுல உள்ள எந்த வீட்லயும் நடையேற விட மாட்டேன்னு சொல்லி வச்சிருக்காவோ. எந்த வீட்லயும் போய் நீ பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க முடியாது. ஏக்கா, எங்க வீட்லயே அஞ்சாறு குடத்துல தண்ணி இருக்குக்கா, நான் என்னத்துக்கு அடுத்த வீட்ல போய் தண்ணி வாங்கி குடிக்க போறேன்? இங்க பாரு கீதா, நான் என்ன சொல்ல வரேன்னா, யாரு வீட்டு நடையேறியும் போய் குழம்பு இருக்கா கூட்டு இருக்கான்னு கேட்டு வாங்கி திங்க முடியாது. என்னது, யாரு வீட்லயும் போய் நான் குழம்பு கூட்டு கறின்னு வாங்க முடியாதா? ஆமா, வீட்டு வாசலையே மிதிக்க விட மாட்டேன்னு சொல்லிருக்காவோ.
அப்புறம் எப்படி கூட்டு கறின்னு வாங்கி திம்பா? ஏக்கா என்ன கை இப்படி சொல்லிவிட்டிய? இங்க பாரு, நான் சொல்லல, இது எல்லாம் மரகதக்கா தான் சொல்லி அனுப்புனாவோ. நீ ஏதாவது கிருதட்ட வேலையை பார்த்தேன்னு வச்சுக்க, அப்பமே உன் சுவாலி முடிஞ்சதுன்னு நினைச்சுக்க. யார் வீட்லயும் உன்னை நடல ஏத்த மாட்டாவோ, யாரும் உனக்கு பச்சை தண்ணியும் தர மாட்டாவோ, குழம்பு கூட்டுக்கறின்னு எதுவுமே தர மாட்டாவோ. பாத்துக்க, தர மாட்டாவோ இல்ல, மரகதக்கா தர விட மாட்டாவோ. ஆஹா, சாப்பாடு இல்லாம இந்த கீதா இல்ல, கீதா இல்லாம இந்த சாப்பாடு இல்லையே. என் உடல் பொருள் ஆவி எல்லாத்தையுமே சாப்பாட்டுக்குலாம் அர்ப்பணிச்சிருக்கேன். அதுலயும் முக்கியமா அக்கம் பக்கத்துல வாசி சோறு வாசி குழம்பு கூட்டுன்னு வாங்கி திங்கிறதுல என் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்கேன். என் வாழ்க்கை சீரழிவுக்கு நான் விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன். ஏக்கா, மரகதக்கா கிட்ட போய் சொல்லிருங்கக்கா, நான் எந்த பிரச்சனையும் பண்ணவே மாட்டேன்னு. அதுலயும் முக்கியமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை பார்த்துட்டு கிளம்புறது வரைக்கும் நான் அவங்க வீட்டு வாசல கூட பார்க்க மாட்டேன்க்கா. இது சத்தியம் கமலாக்கா, இது உங்க மேல சத்தியம். தூர பாட்டி, சத்தியம் விடுதாளாம் சத்தியம். உன் சத்தியம் எனக்கு என்ன திட்டி? அடுத்த வேளை நிம்மதியா சோறு திங்கணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்க. யார் வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க வருவாங்க, நம்ம கோல் முட்டி கொடுக்கலாம்னு இவ காத்துக்கிட்டு நிப்பா. மரகதக்கா சொல்லி அனுப்பின விஷயம் தான் கரெக்டான விஷயம், அதுவும் இவளுக்கு ஏத்த விஷயம். அம்மா, நமக்கு எதுக்குமா அடுத்த வீட்டு விஷயம் எல்லாம்? நமக்கு சோறுதாம்மா முக்கியம். இந்த தெருவை நம்பியே தான் என் காலத்தையே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் உயிர் வாழணும்னா எனக்கு சோறு முக்கியம், சோறு முக்கியம். கமலாக்கா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்த்துட்டு போறது வரைக்கும் மரகதக்கா வீட்டு வாசல கூட நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேனே. தலையை குடிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போயிருவோம். எப்பாடா, மரகதக்கா வீட்டு வாசல கூட நம்ம பார்க்கல. எனக்கும் முதல்ல ஆசையா தான் இருந்து என் பேத்திய பார்க்க வரப்பட்ட மாப்பிள்ளை எப்படி இருப்பான் ஏது இருப்பான்னு. ஆனா நம்ம ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது முன்னாடி நிக்க கூடாதேன்னு ஒரு நினைப்புலதான் நம்ம பாட்டுக்கு பரிமளம் வீட்டுக்கு போயிட்டேன். சரி, இப்போ நம்ம இங்க வந்துட்டோம்ல, எல்லாம் நல்லதாவே நடக்கட்டும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்ப வந்துருவாங்கன்னு நினைச்சேன். சரி சரி, இங்கேயே உட்கார்ந்து வரவேற்போம். ஏத்தே, நீங்க சொன்ன மாதிரியே சூப்பரா மேக்கப் பண்ணிட்டே. எனக்கு நீங்க பண்ணி விட்ட மேக்கப் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா அஞ்சு, பட்டு சாரியெல்லாம் உடுத்தி மேக்கப் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நீ ரொம்ப அழகா இருக்க. தலையில அந்த பூ வச்சோன்னு வச்சுக்கேன், இன்னும் சூப்பரா இருப்ப.
ஏத்தே, பூவெல்லாம் வேண்டாம் தே, பூ வச்சாலே எனக்கு தலைவலி வரும் தே.
அட என்ன மக்கா, இவ்வளவு மேக்கப் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தலையில பூ வச்சாதான் அழகாவே இருக்கும் பத்துக்க.
ஏத்தே வேண்டாம் தே, எனக்கு இந்த பூ ஸ்மெல்லே தலைவலி வந்துரும் தே.
அப்படியெல்லாம் சொல்லாத மக்கா, நம்ம இப்ப என்ன வெளியே கடைக்கே போறோம்? உன்னை பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க. அப்ப நீ தலையில பூவெல்லாம் வைக்காம இருந்தேன்னு நல்லாவா இருக்கும்?
ஏத்தே, நான் பொய் சொல்லல தே, உண்மையிலே எனக்கு தலைவலி வரும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் தானே மக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்கல்ல, வந்ததுக்கு அப்புறம் கூட பூ வச்சுக்கிடலாம். உனக்கு பூ வச்சா இன்னும் எவ்வளவு சூப்பரா இருப்ப தெரியுமா?
ஆமாதே, பூவெல்லாம் வச்சு நல்ல மேக்கப் எல்லாம் பண்ணி அலங்காரம் எவ்வளவு பண்ணினாலும் எங்க அக்கா மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு தானே கடைசியில சொல்ல போறா.
என்ன மக்கா இப்படி சொல்லிட்ட?
எத்தி அதிர்ச்சி ஆகாதீங்க, என்ன நடக்க போகுதோ அதைத்தானே சொன்னேன்.
என்ன மக்கா அஞ்சு ஐசு இப்படி சொல்லுதா?
ஏத்தே அவ ஒரு லூசு, என்னத்தையும் சொல்லிட்டு போறா, நீங்க எதுவும் நினைக்காதீங்க.
இல்ல மக்கா, எனக்கு இவ்வளவு நேரம் அந்த மாதிரிலாம் தோணல. ஆனா ஐசு சொன்னதை பார்த்தா சரி, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கேன், நீ தெளிவா கரெக்டா மறைக்காம என்கிட்ட உண்மையை சொல்லணும் சரியா?
என்னத்தே என்னன்னு கேளுங்க.
மக்கா லவ் கிவ்னு ஏதாவது?
எத்தே
பரவாயில்ல மக்கா, நான் தானே கேட்கேன், என்ன உண்மைனாலும் என்கிட்ட சொல்லிடுறான்.
ஆமாட்டி, அத்தை கேட்க மாதிரி லவ்வுக்கு இவனு ஏதாவது இருந்தா சொல்லிரு. chinna ponnu அத்தை நம்ம அம்மா கிட்ட எப்படியாவது சமாளிச்சு பேசிடுவோம் டி.
ஆமா மக்கா, ஐஸ் சொல்லுது சரிதான், ஏதாவது இருந்தா சொல்ல, நான் வேணா மரகதக்கா கிட்ட பேசி பாக்கேன்.
எத்தே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே.
இல்ல மக்கா, நீ உண்மையே சொல்லுத மாதிரி தெரியலையே. நீ ஏற்கனவே எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம், ரெண்டு வருஷம் கழிச்சுதான்னு சொல்லும் போதே எனக்கு சின்ன சந்தேகமா இருந்துச்சு பத்துக்க. இப்ப ஐஸ் சொன்ன உடனே சந்தேகம் தான் அதிகமாகுது. என்னன்னாலும் உண்மையே சொல்லுமக்கா, நான் அத்தை தானே, என்கிட்ட மறைக்காம எல்லாத்தையும் சொல்லுமக்கா.
சொல்லுடி அஞ்சு. ஏன் இப்படி திமிர்த்தனமா பேசிக்கிட்டு இருக்க? நீ கண்டியா நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கதெல்லாம் யாருக்கு தெரியும்? அத்தை கிட்ட சொல்லு, அம்மா கிட்ட சொல்லி சமாளிப்பான்னு சொல்லுதியே, ஒருவேளை நீ லவ் பண்ணுறியா இருக்குமோ? என் மூலமா அத சொல்லலாம்னு பாக்கியாடி. ஏடி, நான் அப்படியே லவ் பண்ணாலும் ஒண்ணும் பயப்பட மாட்டேன். அம்மா அப்பாவை உட்கார வச்சு அவங்களுக்கு தெளிவா புரியும்படி எடுத்து சொல்லிருவேன் நேரடியாவே. உன்ன மாதிரி பயந்துகிட்டு எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம், நான் வேலை பார்க்கணும், படிக்கணும், ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் அப்படின்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டேன், தெரிஞ்சிக்க. ஏடி பேசாம இருப்பதுக்க. நான் பேசலடே, அத்தை எவ்வளவு தூரம் உங்ககிட்ட கேட்காங்க, உண்மையை சொல்லுமக்கா உண்மையை சொல்லுமக்கான்னு சொல்ல வேண்டியதானே டி. எத்தே அவ பேச்செல்லாம் கேட்காதீங்க டி, அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல.
மக்கா இப்பவே என்கிட்ட உண்மையே சொல்லிருமக்கா. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததுக்கு அப்புறம் நீ ஏதாவது அவங்க கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கேன், அப்புறம் எல்லாருக்கும் தானே கஷ்டம்.
ஏத்தே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல தே, நான் ஒண்ணும் பயப்படல. அப்படியே லவ் கிவ்னு ஏதாவது இருந்தா உங்ககிட்ட நான் முதல்லயே சொல்லிருப்போம்ல தே.
சரி மக்கா, நீ இவ்வளவு தூரம் சொல்லும் போது உன்னை நம்பிதான் ஆகணும்.
ஏத்தே நம்பாதீங்க அவளை, அவ பொய் சொல்லுவா. ஏடி பட்டு சாரி உடுத்திருக்கேனேன்னு பாக்கேன், இல்லன்னு வச்சுக்க உன் மூக்கிலே நாலு குத்து குத்தி இருப்பேன். என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி திமிரு பிடிச்சிட்டு பேசிட்டு இருக்க, பேசாம இருந்துருப்பதுக்க. நான் எஸ்கேப் ஆகுற நேரம் வந்தாச்சு. எம்மா காபி ரெடியா? பஜ்ஜி போண்டா எல்லாம் ரெடியா? போட்டி எல்லாத்தையும் ஒண்ணா முழுங்கிக்கிட்டு கக்கூஸ்ல போய் கட. ஓகே சிஸ்டர், வரட்டா? வராத, அப்படியே போயிரு. எங்க அக்கா கோவத்திலையும் எவ்வளவு அழகா இருக்கா தெரியுமா? அதுலயும் முக்கியமா இந்த பட்டு சாரியில அப்படியே தக தகாடு தேவதை மாதிரி மின்னுதா. இது எப்ப பார்த்தாலும் நான் தான் அவ கூட சண்டை போடுவேன்னு சொல்லிட்டே இருப்பேன்ல, இப்ப நேர்லயே நீங்க பாத்துட்டே எல்லாத்தையும் யார் யார்கிட்ட சண்டைக்கு வரான்னு.
சரி மக்கா விடு, நம்ம தங்கச்சி தானே.
தங்கச்சி தான், அதுக்குன்னு என்ன எப்படி எல்லாம் கிண்டல் பண்ணுதான்னு பாத்தீங்களா தே?
இப்ப இப்படிதான் மக்கா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பிய. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தனித்தனியா கல்யாணம் பண்ணிட்டு வேற வேற வீட்டுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கிடுங்க. அப்புறம் என் தங்கச்சியை எப்ப பாப்போம், எங்க அக்காவை எப்படி பாப்போம்னு நினைச்சுக்கிட்டே இருப்பிய.
ஏத்தே லவ்னு நீங்க என்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வருது. ஏத்தே நீங்களும் லவ் மேரேஜ் தானே தே?
ஆமா மக்கா, அது ஊரறிஞ்ச விஷயமாச்சே.
ஏத்தி நீங்க லவ் மேரேஜ் தானே, அதனால நீங்களும் மாமா கிட்ட சண்டை போட மாட்டிய, மாமா உங்ககிட்ட சண்டை போட மாட்டாங்க. நல்லா ஹாப்பியா இருப்பே பத்தியலாத்தே.
நீ வேற மக்கா, லவ் மேரேஜ்னா சண்டை போடாம இருப்போம், அரேஞ்ச் மேரேஜ்னா சண்டை போட்டு பிரிஞ்சிருவோம், அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டதமோ அதுலதான் இருக்கு வாழ்க்கையோட சந்தோஷமே. அதே மாதிரி இப்ப நம்ம மாமியார் வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கேன், நம்ம புருஷன் மட்டும் இல்ல, அங்க மாமியார் வீட்டுல யாரெல்லாம் இருக்காவளோ அவங்க எல்லாருமே நம்மள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாவோன்னு வச்சுக்க, அப்புறம் எந்த பிரச்சனையும் வராது.
ஏத்தே இப்ப உங்க வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல தே, பரிமளா பாட்டி உங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்கல்ல?
ஆமாமாக்கா, இப்ப எங்க அத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டுதாவோ, நானும் எங்க அத்தையை பாத்துக்கிட்டுதாம்ல. இதுக்கு முன்னாடி எல்லாம் மாமியா மருமோ சண்டானி எங்க வீட்லயும் நடக்கும். அப்ப எந்த சண்டையிலுமே எங்க வீட்டுக்காரர் இடையிலேயே வரமாட்டாரு. நீங்க பாட்டுக்கு சண்டையை போட்டுக்கிடுங்க, அப்புறமா மாமியா மருமோன்னு ஒண்ணு கூடிக்கிடுங்கன்னு விட்டுருவாரு. அப்படி கண்டும் காணாம இருந்ததுனாலதான் இப்ப எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல. நான் எங்க அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன், இல்ல இல்ல நான் என் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன்னு அவர் இருந்திருந்தாருன்னு வச்சுக்க, இவ்வளவு நேரம் வரைக்கும் எங்க வீட்டுல சண்டை தான் நடந்துகிட்டு இருக்கும். நம்ம வீட்டுக்கு நம்மளை நம்பி ஒரு பிள்ளை வாராளேன்னு மாமியாரும் புருஷனும் அப்புறம் வீட்டுல இருக்கப்பட்ட எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாவோன்னு வச்சுக்க, அப்புறம் நம்ம சந்தோஷமா இருந்துக்கிடலாம். நம்ம வீட்டுல நமக்கு சோறு திங்கிறதுக்கு இல்ல, தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லைன்னா நமக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வரோம்.
ஆமாத்தே, அதுவும் சரிதான். நம்ம வீட்ல நம்ம ராணி மாதிரி இருந்திருப்போம்.
ஆமாமாக்கா, நம்ம வீட்டுல நம்ம ராணி மாதிரி இருந்திருப்போம். அதே மாதிரி நம்ம மாமியார் வீட்டுக்கு போனா அது நம்ம வீடு நினைச்சுக்கிட்டு <laughs> நம்மளும் ராணி மாதிரி இருந்திருக்க வேண்டியதான்.
சூப்பரா சொன்னியத்தே.
பேச்சோட பேச்ச இப்பவும் கேட்கமாக்கா, லவ் கிவ்னு எதுவும் இல்லை இல்ல.
ஏத்தே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே. ஐசி என் கூட வேணுக்கும்னே சண்டை போடுறதுக்காக உங்ககிட்ட எதெல்லாம போட்டு கொடுத்துருக்காத்தே.
<laughs> சரி மக்கா, இந்த மேக்கப் போதுமா இல்லைன்னா இன்னும் ஏதாவது மேக்கப் பண்ணணுமா?
ஏத்தே இந்த மேக்கப்பே போதும் தே.
ஏ அப்பா, என்ன வெயிலு! என்ன ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டே நிக்கியா? கை கால் வலிக்கு கை கால் அமைக்கி விடுங்கன்னு சொன்னோம்ல.
யாமல குடிச்சு போட்டு எங்க ரெண்டு பேரையும் ஒரு வாரமா பாடா படுத்துத. வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு அம்மிலையும் ஆட்டர்லயும் மசாலால அரைச்சி அரைச்சி எங்களுக்கே கை காலெல்லாம் வலி எடுக்கல.
ஓஹோ, அப்ப உங்களுக்கு நாங்க ரெண்டு பேரும் கை கால் எல்லாம் அமைக்கி விடணும்னு சொல்லுதேலா?
ஏங்க அத்தை அப்படி எல்லாம் சொல்லலங்க, எங்களுக்கும் கை காலெல்லாம் வலிக்கின்னு சொல்லுதாங்க, வேற ஒண்ணு இல்ல.
ஒரு வேலை சொன்னா செய்யுது இல்ல, சும்மா சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேலா.
என் மவனுக்கு நேரம் நெருங்கி போச்சு, சும்மா சத்தம் போட்டு கிடக்கா.
அதெல்லாம் இருக்கட்டும், சமையல்லாம் ஆச்சா?
ஏல அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். வீட்டு வேலையெல்லாம் பார்த்து கை காலெல்லாம் வலிக்குன்னு. இன்னைக்கு ஒரு நாள் நாங்க சோறு பொங்கல் மக்கா, ஒரு நாள் மட்டும் கடையில வாங்கி சாப்பிட்டுடுவோமா?
என்னது, கடையில வாங்கி சாப்பிடணுமா?
ஆமாங்க, சமையலெல்லாம் எதுவும் பண்ணல, எங்களால பண்ண முடியலங்க.
இல்ல, சும்மா சத்தம் போடாதல. ஒரு வாரமா வீட்டு வேலையெல்லாம் அவங்க தானே பாத்துக்கிட்டு இருக்காவோ, அதனால தானே ரெண்டு பேரும் கை கால்லாம் வலிக்குன்னு சொல்லுதாவோ. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோமே. எப்பா, நிலைமை தெரியாம விவரம் தெரியாம எதுவும் பேசாதப்பா, நீ சும்மா இரு. வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கை காலெல்லாம் வலிக்கி இன்னைக்கு ஒரு நாள் கடையில வாங்கி சாப்பிடுவோம்னு சொல்லுவாவோ. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு நாள் நீங்க சமையல் பண்ணிக்கிடுங்கன்னு சொல்லுவாவோ. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் தான் எல்லா வீட்டு வேலையும் செய்யும்படி ஆயிரும் பாத்துக்க.
என்னெல்லாம் சொல்லுதா?
என்ன நடக்குமோ அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் பேசாம இரு. நிலைமை தெரியாம நீ பாட்டுக்கு எதையும் சொல்லிட்டு கிடக்காத.
ஏல, இந்த ஒரு வாரமா தால நான் எந்த வீட்டு வேலையும் செய்யாம கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
அப்ப இனிமேலும் நிம்மதியா இருக்கணும்ல?
ஆமல, நிம்மதியா இருக்கணும்.
அப்ப வாயை மூடிட்டு பேசாம இரு.
ஆ சரி மக்கா, நீ சொன்னது வரைக்கும் நான் தண்ணி குடிக்க கூட வாயை திறக்க மாட்டேன்.
என்ன மருமோள, அப்பனும் மவனும் ஏதோ பிளான் பண்ணத மாதிரி இருக்கு. பிளான் பண்ணலத்தே, நம்ம ரெண்டு பேரையும் பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காவோ.
என்னங்க சத்தம்?
ஒண்ணுமில்லங்க, சும்மா.
சும்மாவா?
ஆமாங்க.
உங்ககிட்ட விளக்கம் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. கை காலெல்லாம் அமுக்கி விடுங்க. என்ன பாத்துக்கிட்டு இருக்க? அதான் எங்க அப்பா வெயில்ல வந்திருக்கேன், ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காருல. ஃப்ரிட்ஜ்ல போய் அந்த பச்சை கலர் பாட்டில் எடுத்துட்டு வா.
ஏங்க, நான் வேணா எலுமிச்சம்பழம் புளிஞ்சி போஞ்சி போட்டு தரட்டுமாங்க?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் டி. நான் சொன்ன மாதிரி அந்த பச்சை பாட்டில மட்டும் எடுத்துட்டு வா.
போ மருமோள, அத என் மவன் சொல்றான்ல, அவன் பேச்சையெல்லாம் கேட்டுதான் ஆகணும். ஆ சரிங்க தே. மருமோள, ஃப்ரிட்ஜ் எந்த பக்கத்துல இருக்குன்னு தெரியுமா உனக்கு? என்ன நானும் வாரேன்.
பாட்டில் எடுத்துட்டு வான்னா ரெண்டு பேரும் போறாவோ?
ரெண்டு பேருமே போய் எடுத்துட்டு வரட்டும்ல, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம், எங்கள் உலகம். மகனே, நான் பெத்த மகனே, மரியாதை மனசுல மட்டும் இருந்தா போதுமக்கா. உட்காரு, எந்திரிச்செல்லாம் உடனே நிக்காண்டா.
என்ன இது, கையில பாட்டிலோட ரெண்டு பேரும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு வாரிய?
என்ன மக்கா, அதுக்குள்ள மறந்துட்டியா? ஃப்ரிட்ஜ்ல போய் பச்சை கலர் பாட்டில எடுத்துட்டு வான்னு நீ தானே மக்கா சொன்ன.
ஆமா சொன்னேன். அதுக்கு பாட்டில மட்டும் எடுத்துட்டு வர வேண்டியதுதானே? எதுக்கு இப்படி பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு வரியா?
ஏங்க, அது அது வந்து உங்களுக்கும் மாமாவுக்கும் சடவா இருக்கு, கை காலெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு தானேங்க நீங்க இந்த பச்சை பாட்டில எடுத்துட்டு வர சொன்னீங்க.
ஆமா, அதுக்குதான் எடுத்துட்டு வர சொன்னேன்.
ஏங்க, எனக்கும் அத்தைக்கும் கை கால் வலி தானேங்க, அதனால தாங்க இதுல இருந்து கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தோம்.
என்னடி சொல்லுத? ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வந்தேளா?
ஆமாங்க, எங்களுக்கும் கை காலெல்லாம் வலிக்குதுலாங்க.
எப்பா, இங்க என்ன நடக்குன்னு பாத்தியா? நீ பாட்டுக்கு வாயை மூடிட்டு சும்மா உட்கார்ந்திருக்க.
நீ தான் நமக்கா சொன்ன நிலைமை புரியாம விவரம் தெரியாம வாயே திறக்கப்படாதுன்னு. அதான். ஏமா
அந்த பாட்டில கொண்டா.
இந்தாமக்கா, நல்ல டேஸ்டா இருந்துச்சு.
ஐயோ, எல்லாம் தெரிஞ்சிருக்குமோ?
ஆமாங்க, இது குடிச்ச உடனே எங்களுக்கு கை கால் வலி எல்லாம் சரியாயிடுச்சுங்க. ஆனா என்ன, பாட்டில் மொத்தமா நாங்க ரெண்டு பேருமே காலி பண்ணிட்டோங்க.
காலி பண்ணிட்டேடா?
ஆமாமாக்கா, நல்ல டேஸ்டா இருந்துச்சு பத்தியா, அதான் நாங்க ரெண்டு பேருமே காலி பண்ணிட்டோம் பத்துக்க. ஏங்க சோஃபால உட்காருங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நாங்க ரெண்டு பேரும் கை காலெல்லாம் அமுக்கி விடுதோம். நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களாங்க.
அது அது வந்து
அட உட்காருங்க. ஏத்தே, இந்த பாட்டில பத்திரமா வைங்க. ஆ சரி மருமோளே.
எத்தே, அட என்ன மருமோள, எத்தே என்னத்தே நீங்க குழம்பு வைக்கணும் தேங்காய் வாங்கிட்டு வாங்க தேன்னு கடைக்கு போக சொன்னா என் கையை பிடிச்சி இழுத்து இங்க கூட்டிட்டு வந்துட்டியே. அட என்ன மருமோள, குழம்பு தானே வச்சுக்கிடலாம். எத்தே மணி இப்பமே நேரம் ஆகுதுல தே. அதெல்லாம் ஒரு நாளைக்கு நேரம் தவறி தின்னா ஒண்ணும் செய்யாது, கொஞ்சம் பொறுமையா நில்லு. தேங்காய் வாங்கிட்டு வா தேங்காய் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு கிடக்கிய, கண்கொள்ளா காட்சியை பார்க்க தானே உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன். என்னத்தை சொல்லுதிய? மாமியா மருமக சண்டையை பார்க்க தானே கூட்டிட்டு வந்திருக்கேன். எத்தே அத நம்ம ரெண்டு பேருமே சண்டையை போட்டு பாத்துக்கிடலாமே. அட நீ வேற மருமோள, நம்ம சண்டை போடுறது இல்ல, அடுத்த வீட்டு மாமியார் மருமகளும் சண்டை போடுறத பார்க்க தானே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அதுலயும் முக்கியமா இன்னைக்கு மாமியார் மருமகளும் மவங்கிட்ட அடிய வாங்க போறாவோ, அதத்தான் பாக்கிறதுக்கு கொண்டு கூட்டிட்டு வந்தேன். என்னத்தை சொல்லுதியா, மவங்கிட்ட அடி வாங்க போறாவளா? ஆமா, அத வேடிக்கை மட்டும் பாரு. மாமியார் மருமகளும் அடிய வாங்கிக்கிட்டு இப்ப எப்படி வெளியே வந்து உழுவாளோன்னு மட்டும் பாரு. என்னங்க?
ஐயோ, இவ சிரிப்பே சரியில்லையே.
ஏங்க கண்ண கண்ண போட்டு உருட்டாதீங்க. பச்சை பாட்டில் எவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு தெரியுமா? ஓஹோ, நீரு வாயே திறக்க மாட்டீரோ?
என்னடி கை கால் அமுக்கி விடுதேன்னு சொல்லிவிட்டு கன்னத்துல அரைஞ்சு விட்டா.
கொசு கன்னத்துல கொசுங்க. அட ஆமா, உங்க மாமனார் கன்னத்துலயும் கொசு உட்கார்ந்திருக்கா.
என்னையும் கன்னத்துல அடிச்சு போட்டா.
கொசுங்க கன்னத்துல கொசு. என்னங்க சொன்னீங்க? கை கால் அமுக்கி விடணுமா?
எடி கை காலெல்லாம் அமுக்கி விடுதுன்னு சொல்லிக்கிட்டு இப்படி காலை பிடிச்சி தர தரன்னு இழுக்கா. ஆமா எடி, நீ எப்படி என் காலை பிடிச்சி இழுக்கா?
ம், பச்சை பாட்டில் குடிச்சோம்ல, அதோட எஃபெக்ட் தான் இது. சர்பத்து ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுங்க.
என்னடி சொல்லுத?
என்ன சொல்லுங்க மாவா? பச்சை பாட்டில்ல சர்பத்தை நல்லா கலக்கி ஊத்தி ஒரு வாரமா குடிச்சுவிட்டு எங்க கிட்ட குடிகார மாதிரியெல்லாம் நடிச்சா? நடிச்சது இல்லாம எங்க ரெண்டு பேரையும் போட்டு வீட்டு வேலையெல்லாம் வாங்குனியலா? அதுலயும் என்ன சொன்ன? அம்மியில தான் சட்னி அரைக்கணும், ஆட்டார்ல தான் மாவு அரைக்கணுமா?
ஐயையோ, எல்லாத்தையும் என் பொண்டாட்டி கண்டுபிடிச்சிட்டா போலுக்க.
எத்தே, ம் ம் சரி மருமோளே. யாருகிட்ட?
என்னல நம்ம நிலைமை இன்னைக்கு இப்படி ஆகி போச்சு. ஏப்பா ஏப்பா, மாமியார் மருமகளும் ஒண்ணு கூட்டிட்டா போப்பா, எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இனி நாம தப்பிக்கவே முடியாது.
இங்க என்ன நடக்கு? அவர் ரெண்டு பேரும் வந்து விழுவான்னு பார்த்தா இவர் ரெண்டு பேரும் வந்து வாசல்ல கிடக்காவோ.